கத்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இலைப்பார்த்த உள்ளத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன் இந்த நாளிலும் எமக்கு ஏவுதலாய் தந்த ஒரு வேத வசனம் என்னவென்றால் பிலிப்பிய நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் ஆள் லாப்டி செய்ய எனக்கு என்று பவுல் சொல்லுகிறதை அங்கே பார்க்க முடிகிறது அப்போ பாருங்கள் எல்லாவற்றையும் செய்வதற்கு கிறிஸ்துக்குள்ளாக எல்லாவற்றையும் செய்வதற்கு பலனை கொடுக்குறார் அதுக்கு முதல் காரணம் அங்கே பதினொன்னாம் சில சொல்கிறார் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனருமியமாக இருக்க கற்றுக்கொண்டேன் முதலாவது அவர் நம்மை பலப்படுத்த வேண்டுமானால் நாம் மனருமியமாக இருப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்ன நிலையில் நாம் இருந்தாலும் சரி மனருமியமாக இருப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் பவுல் அதை கற்றுக்கொண்டதுனால தான் அவருக்கு கர்த்தருடைய பலன் மிகுதியாயிருந்தது தான் ஊழியம் சிறப்பாக செய்ய முடிந்தது ஏதோ ஒன்று நாம் எதிர்பார்த்தோமானால் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும் பொழுது நாம் பலனற்று போய்விடுவோம் அதில் எதிர்பார்ப்பு எல்லாம் கர்த்தரை நோக்கி மாத்திரம் இருக்க வேண்டும் அவரை விற்று செல்கிற எந்த காரியமும் அது நிரந்தரமானது அல்ல அப்போ நமக்கு எந்த நிலையில் நாம் இருந்தாலும் மனகுமியமாய் வாழ்கிறது நமக்கு இப்போதுங்கிற எண்ணத்தோடு வாழ்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும் நிறைய குடும்பங்களிலே மன ஊமியம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கணவரும் சரி மனைவியும் சரி இல்லை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி குடும்பத்தில் இருக்கிற உறவினர்களாக இருந்தாலும் சரி யாரை நாம் பார்த்தாலும் அவர்களுக்குள்ள கொடுக்கப்பட்டதை குறித்து சந்தோஷம் இல்லை மன ஊமியம் இல்லை தன் நிலையை குறித்து கவலைக்கடம் அநேக நேரங்களிலே புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள் நம்மை பலப்படுத்துகிறவர் நம்மோர் கூட இருக்கிறாருங்கிற விஸ்வாசம் நமக்குள் இல்லை மற்ற ஆசிர்வாதங்களை பார்க்குறோம் மற்றருடைய வளர்ச்சியை பார்க்குறோம் மற்றொடைய மேன்மைகளை பார்க்கிறோம் கனத்தை பார்க்கிறோம் அதனால நாம் குழம்பிக் கொண்டே இருக்கிறோம் நம்ம இந்நிலையில கருத்தர் வைத்திருக்கிறாரே அதற்கு சோத்திரம் சொல்லி மனருமியமாய் வாழ்ந்தோமானால் நிச்சயமாய் அவருடைய பலன் இருக்கும் அவர் நம்மோர் கூட இருப்பார் அவர் ஏற்ற வேலை வரும்போது நம்மை உயர்த்துவார் ஆசிர்வதிப்பார் மேன்மே நாம் காண்போம் ஆனால் அதற்கு பதிலாக நாம் என்ன பண்ணுகிறோம் என்றால் பிறனையை பார்த்து கொண்டு இருக்கிறோம் இது நிமித்தமாக என்ன ஆகி விடுகிறது பொறாமைங்கிற எண்ணம் நமக்குள் பிசாசனம் வைத்து விடுகிறார் அப்ப ஒருவனுக்குள் பொறாமை வந்து விட்டால் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் அப்ப பொறாமைக்கு இடம் கொடுக்க கூடாது மற்றவரை பற்றி புறம் பேசக்கூடாது அவர்கள் எப்படி இருக்கிறார் என்று அதை வேர்த்து பார்த்து இருதயத்தில் வேதனைப்படக்கூடாது இன்னைக்கு அன்னையர் அதுதான் நம்ம செய்திருக்கோம் அன்னையருடைய வாழ்க்கையை பார்த்து நாம் அப்படி இல்லையே என்ற ஏக்கத்தோடு வாழ்ந்து அவர்களை அவர்களை குறித்த கண்ணோக்கம் அவர்களை குறித்து எப்படியாவது நாமும் அதே போல் ஆக வேண்டுங்கிற அந்த அந்த எண்ணங்களே தவறானது அது அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்தது நமக்குரியது என்ன என்பதை தான் கர்த்திடத்தில் விசாரிக்க வேண்டும் அவர்களை போல நானும் உயரணும் அப்படிங்கிற போட்டி அல்ல அது போட்டி அல்ல அது அப்படியே பொறாமையாய் மாறிவிடும் அது நம் சரீரத்துக்கு கீழே கொண்டு வந்துவிடும் நம் பெலவினத்தை நாம் காண வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டு விடும் அதனால தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு சமாதானமே இல்லை ஏன் இல்லை அப்படின்னா மன இல்லை அவர்களை போல வாழ வேண்டும் என்பதற்காக எங்கேயோ ஏதோ கடனை வாங்கி அது இன்னைக்கு நிறைய குடும்பம் அப்படி தான் இருக்கு இன்னைக்கு எத்தனை பேர் இஎம்ஐ கட்டி கொண்டு இருக்கிறோம் இல்லை கிரெடிட் கார்டு இதனாலேயே நிறைய குடும்பங்கள் அழிந்து கொண்டு இருக்கிறது ஏன் மன உண்மையம் இல்லை கருத்தர் கொடுத்ததை வைத்து எந்த நிலையாக இருந்தாலும் சரி அதில் சந்தோஷமாய் வாழ்ந்தோமானால் கர்த்தர் கொடுத்த அந்த காலத்தில் சமாதானமாய் வாழ்ந்துடும் இப்பாருங்க இஎம்ஐயில வாங்கிக்கிட்டு வருடக்கணக்காய் கடனாளியாய் வாழ்ந்து பயந்து அதை கெட்டாவிட்டால் இன்னும் இன்னும் கடனாளியாய் மாறிவிடுவோம் பயம் இதுக்கு காரணம் என்ன பேராசை பிறருடைய ஆசீர்வாதத்தை பார்த்து அதே போல நாமும் இருக்க வேண்டும் என்று பிரயாசம் கர்த்தர் உனக்கு தருவாருங்கிறத விசுவாசிக்க வேண்டும் ஏற்ற காலத்தில் அவர் செய்வார் அதற்கு அவர் பலனாய் இருப்பார் நம் இன்னைக்கு பலநட்டு போவதற்கு காரணம் என்னவென்றால் அதிகமாய் ஆசைப்படுகிறது பிறரை போல எண்ணுகிறது கர்த்தரோ பிறரை நேசிக்கிறது போல உன்னை நேசி என்று சொன்னார் ஆனால் அப்படி அல்ல நாம் வேறு எதுவுக்கோ ஓடிக்கொண்டு இருக்கிறோம் அவர்கள் கார் வாங்கிட்டா நம்ம கார் வாங்கணும் அவர் வீடு வாங்கிட்டா நம்ம வீடு வாங்கணும் அவர் நிலம் வாங்கிட்டா நம்ம நிலம் வாங்கணும் நம் பிள்ளைகள் அந்த ஸ்கூல்ல அவங்க போட்டுட்டாங்க அதனால நம்மளும் நம்ம பிள்ளையே அங்கே அது போல உயர்ந்த பள்ளியிலே போட வேண்டும் என்று பிரயாசப்படுறோம் அதற்காக பணம் கெட்ட முடியாது ஏன்னா நமக்கு வருவாய் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் கணவராக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் வீணான செலவுக்கு இடம் கூடாதபடி எச்சரிக்கையாக இருந்து எந்த நிலையில் நாம் இருக்கிறோமோ அதிலே மன ரூமியமாக வாழ்ந்தோமானால் கற்றுக் கொடுத்த ஆசிர்வாதம் நமக்கு நிறைவாக இருக்கும் மன சந்தோஷம் உண்டாயிருக்கும் இல்லாமல் நாமே கடன் பட்டு வட்டிக்கு வாங்கி எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து கொண்டு இருக்கிறார்கள் ஒன்றே ஒன்றுதான் மன இல்லை அதனால சமாதானத்தை இழந்து போய்விடுகிறோம் அப்போ கடன் காரம் வரும்போது வீட்டுக்குள்ள ஒளிந்து நிற்பதும் இந்த வேலை போட்டோம்னா அதனால சிவில் கோர்ஸ் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போவதும் இதனால நம்ம வந்து அடுத்த என்ன போய் விடுகிறார்கள் பிசாசன் வைத்த கண் அதுதான் உன்னை எப்படியாவது நிம்மதி இல்லாமல் ஆக்கி தேவனை விட்டு உன்னை பிரித்து பலனற்று போய் ஒதுக்கப்பட்டு இருளின் அதிகாரத்தினால் விழுந்து போவதற்காக அவன் வகை கொண்டிருக்கிறான் அதனால் நம் வீட்டில் என்ன வருமானம் வருதோ அதில் சந்தோஷமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிற சம்பளத்தை ஜெபித்து கத்தனுடைய சித்தம் என்ன என்று விசாரித்து அவருடைய ஆலோசனைபடி நாம் நடந்தோமானா நம் வீட்டில் சமாதானம் உண்டாகி இருக்கும் அநேக சிறிகளை பார்க்கும் பொழுது புத்தி இல்லாதவளாய் காணப்படுகிறாள் காரணம் மற்றவர்களை பார்த்து பார்த்து தாம் வீட்டையே இடித்து போட்டு கொண்டிருக்கிறார் நீதிமொழிகள் பதினாலாம் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வருஷத்துல சொல்லப்படுகிறது புத்தி உள்ள சிறி தன் வீட்டை கெட்டுகிறார் புத்தி இல்லாதவளோ தன் கையினாலே அதை இடித்து போடுகிறார் இன்னைக்கு இடித்து போடுகிற சகோதரிகள் அநேகமாய் இருக்கிறார் புத்தியா இருந்து குடும்பத்தை கண்ணோக்கமாய் நடந்து சேமித்து வைத்து குடும்பத்தை நடத்தியிருந்தோமானால் இந்த வீடு நிலை திருந்திருக்கும் புத்தி இல்லாமல் மற்றவர்களே பார்த்து மற்றவர்களை பார்த்து வாழ்ந்து மற்றவர்களை போல கடன்பட்டு வாழ்க்கை கேள்விக்குறியாய் மாறி இன்னைக்கு நெருக்கத்திலும் துக்கத்திலும் கண்ணீர் படித்து கொண்டு இருக்கிறோமானால் அது காரணம் ஒன்றே ஒன்று தான் கருத்தருடைய பலன் ஒன்றை விட்டு விலகி போவதற்கு காரணம் நாம் மனருமியம் இல்லாததுனால கர்த்தர் கொடுத்த எல்லாவற்றிலும் சோத்திரம் சொல்லுங்கள் மனரூமியமாய் வாழுங்க கொடுத்ததில் சந்தோஷப்படுங்க அப்போ நிறைவுகளை நீங்கள் காண முடியும் இன்றைக்கி ஏன் நம்ம வாழ்க்கையில் நிறைவு இல்லை அப்படின்னா நாம் தேடுகிறது எதை கர்த்தரையா இல்லை உலகத்தையா நாம் கருத்தனை தேடுகிறதே இல்லை அவர் பலன் உனக்கு பூர்ணமாய் விளங்க வேண்டுமானா அவரை தேட வேண்டும் நம்மை பலப்படுத்திக்கிறவர் அவர் அல்லவா அப்போ நம்மை பலப்படுத்துவதற்காகவே பரிசுத்தாவியானவரை தந்தொள்ளினார் நாம் சாட்சி நிலைத்திருப்பதற்காகவும் நம்மை பலப்படுத்துவதற்காகவும் இந்த உலகம்ங்கிற இச்சைக்குள் நீ விழுந்து விட்டாயனால் பலனற்று போய் விடுவாய் எல்லாவற்றிலும் இந்த உலக காரியங்களிலே பொழுது இந்த உலகத்தை மேற்கொள்வதற்கான பலனை அவர் தருவார் அந்த பவுல் பெற்றிருந்தார் அதனால நான் எந்த சூழ்நிலை வாழ இருக்கிறேன் கற்று இருக்கிறேன் தாழ்விலும் வாழவும் கற்றிருந்திருக்கிறார் இல்லையா எல்லாவற்றிலும் திருப்தியாய் வாழவும் கற்றிருக்கிறார் இருக்கிறார் பட்டினியா வாழவும் கற்று எல்லா சூழ்நிலையும் கற்று இருக்கிறார் எல்லாவற்றிலும் மன உரிமையா வாழ்ந்திருக்கிறார் அதனாலதான் அவருடைய ஊழியமே ஒரு மாறுதலை கொண்டு வந்தது அவர் கிறிஸ்துவை மாத்திரம் பின்பற்றினார் அதனால அவருக்கு எல்லாவற்றிலுமே அவரை பலப்படுத்த கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் வந்தது ஊழியத்தை பலனோடு செய்தார் எல்லாவற்றுக்கும் எல்லாம் ஆனேன் என்று சொல்லுகிறதை பார்க்கலாம் இன்னைக்கு ஊழியக்காரர்களுமே அப்படிதான் நம்ம ஊழியக்காரர்களுமே அநேக காரியங்களை பார்த்து அதே போல இருக்க வேண்டும் என்று எண்ணி செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறோம் அப்படி இல்லை கர்த்தர் யாருக்கு என்ன வரங்களும் என்ன கிரியைகளும் கொடுத்திருக்காரோ அது செயல்படும் கர்த்தர் உன்னை எப்பொழுது உன் எல்லைகளை விரிவாக்க வேண்டும் என்று கத்தர் வைத்திருக்காரோ அதை சரியான நேரத்தில் நேற்றியாய் செய்கிற தேவர் அதுக்கு ஒன்றே ஒன்றுதான் என்ன நடந்தாலும் சிதி அவர் நம்மை பிளப்படுத்துவார் அவர் தருவார் அந்த பலன் நமக்கு உண்டு என்ற விஸ்வாச ஓட்டத்திலே ஓட வேண்டும் பவுல் அப்படிதான் ஓடினார் விஸ்வாசினுடைய வீடுகள் ஏன் இன்னும் கடன் கஷ்டங்கள்ல கண்ணீர் வலித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் வாழ்விலே மனருமியம் இல்லை கத்தர் அந்த வீட்டில் ரச்சிப்பு உண்டாயிருந்தது சமாதானம் உண்டாயிருந்தது மன மாற்றம் உண்டாயிருந்தது இன்னைக்கு நம்ம கிறிஸ்துவின் பிள்ளைன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோமே நம்ம வாழ்க்கையில் ஒரு நெச்சிப்பு இருக்கிறதா எது செய்தாலும் செய்வதற்கு முன்பாக பயம் ஆனால் கடன் வாங்குவதற்கெல்லாம் பயம் இல்லை அது கணவர் மனைவிக்கு தெரியாமல் மனைவி கணவருக்கு தெரியாமல் அப்படியே எல்லாம் கடன் வாங்கிட்டு அது கெட்ட முடியாத நேரத்தில் தான் தேவ சமூகத்தில் வந்தது கண்ணீர் விட்டு அழுது இந்த கடன் இருந்து எப்படி மீள்வது என்று தெரியலன்னு சொல்லி புலம்புறது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அவருடைய ஆலோசனைபடி செயல்பட வேண்டும் நல்ல கர்த்தர்க்கு பகிர்ந்து வாழணும் அவர் கொடுத்த எல்லாவற்றிலும் மனபுமியமாய் வாழ அறிந்து கொள்ள வேண்டும் அப்ப விஸ்வாசின் விடிய வீட்டுக்குள்ளாக கர்த்தருடைய பலன் மிகுதியா இருக்க வேண்டும் ஏன் இல்லை இன்னைக்கு அப்படி என்றால் நாம் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை பவுல் எப்படி கற்றுக்கொண்டாரோ அந்த கற்றுக்கொள்ளுதல் நமக்கு நமக்குள் இருந்தா நாம் எல்லா குறைச்சல் இருந்தாலும் சரி எந்த நிலைமையில நாம் இருந்தாலும் சரி நாம் மன உண்மையமா இருப்போம் வாழ்விலும் திருப்தி அடைகிறதுனாலும் பட்டினியா இருக்கிறதுனாலும் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டிருக்கவள் நீ நம்ம அப்படி இருக்க முடியுதா எல்லாம் நல்லா இருக்கக்கூடியவங்களை மாற்றம் பார்த்து அவங்களே போல வாழணும் அவங்களே போல வரணும் அப்படின்னு தான் யோசிக்கிறோம் தவிர நம் நிலைமை கர்த்தர் எப்படி வைத்திருக்கிறார் கர்த்தர் எப்பொழுது நம்முடைய நிலைமையை மாற்றுவார் அதுவரையிலும் எல்லாம் அந்த பிரயாசத்தினுடைய பலனை அவர் நிச்சயமா தருவார் என்று பிரயாசப்படுகிறோமா அவர் பலனை தந்திருக்கிறார் எல்லாத்தையும் செய்வதற்கான பலனை அவர் தருகிறார் அந்த பலனிலே நாம் ஓடினோமானால் அது ஊழியமானாலும் சரி இல்லை மற்ற எந்த உலக காரியங்களாலும் சதி அதை செய்வதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு இருக்கும் ஆனால் நமக்குள் எப்பொழுது மனருமியம் இருக்கிறதோ அப்பொழுதுதான் கர்த்தரை நாம் வெளிப்படுத்த முடியும் எது இருக்கோ இல்லையோ அந்த கர்த்தர் ஒருவர் இருந்தா போதும் எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும் அதன் முதலாவது அவருடைய ராஜ்யத்தின் நீதியின் தேடுங்கள் அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன அந்த வார்த்தை தான் நம்மை பிளப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்ப நம்ம பிளப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாட்டையும் செய்ய முடியும் அவர் இந்த உலக காரியங்களிலே ஜெயத்தை கொள்வதற்காக இந்த உலக காரியங்களிலே நாம் மேன்மை அடைவதற்காக தான் அவர் நமக்கு இருக்கிறார் அந்த பெலனினால நாம் எல்லாட்டையும் செய்ய முடியும் அதற்கு ஒன்றே ஒன்று தான் வாழ்க்கையில மன வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் பவுல் கற்றுக்கொண்டதை நாம் கற்றுக்கொண்டோமானால் ஊழியத்தையும் சிறப்பாக செய்ய முடியும் இல்லை உலகத்தில் வாழ்கிற நாட்களிலே உலகத்தையும் நாம் வாழ்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான பலனும் அவர் தந்து வழி நடத்துவார் அநேக நேரங்களில் நாம் அதை விட்டு விடுகிறோம் அதனால தான் இன்னைக்கு மற்றவர்கள் மத்தியில் பலனற்று போய் நிற்கிறோம் ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல கர்த்தராக இயேசு கிறிஸ்து நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார் நாம் விழாட்டி செய்வதற்காக அதை செய்ய வேண்டுமானால் முதலாவது அவருக்குள் நாம் வாழ வேண்டும் மன வாழ்ந்து அவரை பின்பற்றினோமானால் கர்த்தர் சகலத்தையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார் எனவே கடன் வாங்காத படிக்கு பிறரை பார்த்து அதே போல் வாழணும் என்று எண்ணாத படிக்கு கர்த்தர் ஒருவரே பார்த்து நாம் வாழ்ந்தோமானால் நம் வாழ்விலே மேன்மையை காண முடியும் மனருமியமாய் வாழ முடியும் நிச்சயமாக அதற்கான பலனை நிச்சயமாக கர்த்தர் தந்து நம்ம வழிநடத்துவார்கள் என்னுடைய இணைந்து ஜீவிங்கள் கர்த்தர் பெரிய காரியங்களை நாம் நடுவில் செய்வாராக அன்பின் பிதாவே உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோமாப்பா எங்களை பிலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பிலன் உண்டு இதெல்லாம் அப்பா செய்யக்கூடாதோ அதை நீர் கற்றுத்தருவேறாக எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கான பலனையும் தந்து அப்போ எங்கள் வாழ்விலே ஒரு பெரிய மாற்றத்தை காண கிருபசி இனி இந்த கடன் கஷ்டங்களிலே அகப்பட்டு கொள்ளாதபடி விசாசினுடைய வல்லமையிலே அகப்பட்டு கொள்ளாதபடி சோர்ந்து போகாதபடி பலநட்டு போகாதபடி என் தேவன் தாமே எங்களை வழி நடத்துவராக குடும்பத்தில் மிகுந்த சமாதானம் உண்டாகட்டும் ஆமாப்பா மன ரொம்மியம் காணப்படட்டும் திட்டங்கள் நிறைவேற்றப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவை ஆமேன் ஆம் கர்த்தவங்களை ஆசிரியத்து வழிநடத்துவாராக தொடர்ந்து தொலைபேசி எண்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த எண்கள் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு ஜெபிக்கலாம் விண்ணப்பங்களை தெரிவித்துக் கொள்ளலாம் சாட்சிகளை பார்த்து கொள்ளுங்கள் அணைகள் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள் அதில் நிலைத்திருக்கும்படி கத்த கருபேசி வேறாக ஆமேன் கார்பேசி